ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி bread pudding எப்படி செய்கிறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம வந்து முந்திரி கேக்குன்னு கூட சொல்லுவோம். கேக் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஈஸியாகவே நம்ம வீட்டில் வந்து செய்யலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 10 ஸ்லைஸ் ப்ரெட்டு வந்து எடுத்துக்கிறேன். மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 180 கிராம் அளவுக்கு ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பொடிச்ச சக்கரை பார்த்திங்கன்னா நான் ஒரு 120 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டு துகளோட நான் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக நல்லா கலந்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு சல்லடை வச்சு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு பார்த்திங்கன்னா மைதா வந்து இதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் சலிச்சு விட்டுட்டு எல்லாத்தையும் இந்த ப்ரெட்டு இந்த பவுடர் எல்லாத்தையும் ஒன்று போல் ஒன்று வந்து ஃபுல்லாக கலந்து விட்டுறலாம். இந்த எதுக்கு இந்த மைதா இது பண்ணுறோம்னா, அப்போ தான் கேக் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் பிளெண்ட் ஆகி. அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 3 முட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு பீட்ரு வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃப்ளஃபியாக வரணும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணி நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஒரு 2 to 3 batch அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஃபுல்லாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக பீட் பண்ணதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா வந்து எசன்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன எசன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னா, வெண்ணிலா எசன்ஸும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து மில்க் எசன்ஸு. இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரெட் புட்டிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 to 3 drops அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மில்க் எசன்ஸ் இல்லாதவங்க பார்த்திங்கன்னா வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஓட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ப்ரெட் துகள் வந்து கொஞ்சமாக வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுறலாம் இந்த முட்டை கலவையோட. இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எண்ணெயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் கலந்து இதில் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 ஏலக்காய் வந்து நல்லா பொடிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் தான் நான் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இந்த ப்ரெட் கலவை வந்து கலந்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 7 இன்ச்சு டின்னில் வந்து பட்டர் ஷீட் போட்டு ஃபுல்லாக வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பேட்சில் வச்சு நான் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஈக்குவல் மாதிரி பண்ணி வச்சிட்டேன். அடுத்தது 180 டிகிரியில் டபுள் ராட் ஆன் பண்ணி 20 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் ஓடிஜியை. இப்போ இந்த ப்ரெட் புட்டிங் மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து துருவி வச்ச முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து பேக்கரியில் வந்து முந்திரி கேக்குன்னு சொல்லுவோம். இதை பார்த்து தான் அடுத்தது 180 டிகிரி டபுள் ராட் ஆன் பண்ணி 40 நிமிஷம் வந்து வச்சுக்கலாம். சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துடும். 40 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தது. ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்து பீஸ் போடணும், சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம். இன்றைக்கி கேக் செஞ்சு நாளைக்கு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே இருந்தது டேஸ்ட்டு. Thank you for வாட்சிங்.